பா, ஒரு நிமிஷம்ப்பா. வெளிய போறீங்கல்ல, இது மம்மி கிட்ட கொடுத்துருங்க. அவங்க மாத்திரை இது காலியா இருக்கும், அவங்களுக்கு தேவைப்படும்.
அம்மா, இவ்வளவு அக்கறையா உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணாம்னு பார்த்து பார்த்து செய்யல, ஏன் நீயே போய் பேசி கொடுக்கல?
அதெல்லாம் நீங்க நடுவுல வராதீங்க. என் அம்மா கிட்ட சண்டை போடும்போது கூட நான் ஃபர்ஸ்ட் போய் பேச மாட்டேன். ஆனா அவங்க கொஞ்சம் சிரிச்சு பேசுனாங்கன்னா நான் பேசிடுவேன். இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. நீங்க போய் சொன்ன வேலை மட்டும் செய்யுங்க போங்க.
ஆனா உங்க ரெண்டு பேருக்குள்ள மாட்டிட்டு நான் என்ன பாடுபட போறேனோ.
நான் என்னத்த சொல்ல, உங்க அண்ணிக்கிட்ட 2 நாளைக்கு முன்னால ஏதோ நான் திட்டிதான், அதை கோவிச்சுக்கிட்டு 2 நாளா என் கூட பேசுறது இல்ல. என்னமோ மூணாவது மனுஷங்க மாதிரி சாப்பாடு கொடுக்குறா, மருந்து கொடுக்குறா, எல்லாம் செய்யறா. அது எப்படி அவளே இல்லைன்னா என்ன கவனிச்சுக்க ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு அவ நினைச்சுக்கிட்டு ஆட்டம் போடுறா. மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்கலாமா? நாங்க வந்துடுறேன், வர்றதுக்கு முன்னால போன் பண்றேன். சரி வை.
மம்மி மம்மி இரு மம்மி, என்னமே நீ இப்படி பேசிட்டு இருக்கிற? அவ என்னன்னா உங்க அம்மா கிட்ட எப்படி சண்டை போட்டு கோச்சிட்டு போல அந்த மாதிரி விளையாட்டமா இருக்கிறா. நீங்க என்னன்னா மூணாவது மனுஷன் நடத்தமா நடத்தணும்னு சொல்றீங்க. ஆனா ஓப்பனா சொன்னு வச்சுக்கோங்களேன், இதோட ஒரு மருமகள் மாமியார்ட்ட இவ்வளவு உரிமையா இருக்கவே முடியாது மம்மி.
என்னதான் பேசினாலும் நீ உன் பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ. நான் என் பொண்ணு வீட்டுக்கு போய் ஒரு வாரம் நிம்மதியா இருந்துட்டு வர்றேன், என்ன ஆளை விடு.
உங்களுக்கு நான் என்ன சொன்னாலும் புரியாது மம்மி, உங்களுக்கே ஒரு நாள் புரியும், அப்ப சொல்லுவீங்க நீங்க. இங்க பாருங்க மருந்து.
சரி சரி.